Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே இதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே இதில் ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, சின்னதாக பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் இந்த எண்ணெயில் சேர்த்திக்கோங்க. எண்ணெயில் சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கும் போதே கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் இல்லைங்க, வரமிளகாய் தூளும் சேர்த்த போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இந்த இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போன உடனே இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு அதையும் இதில் சேர்த்திக்கோங்க. தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வதங்கும் போதே இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பொடியெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த சைஸில் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கட் பண்ண உருளைக்கிழங்க இந்த மசாலாவில் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா உருளைக்கிழங்குல கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வதங்கும் போதே கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்கணுங்க. குருமா தண்ணியாட்ட வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்திக்கலாங்க. குருமா கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இது நம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் கால் கப்பு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு அஞ்சு முந்திரி இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம போட்ட உருளைக்கிழங்கு வெந்து வந்திருக்கும். நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் இந்த உருளைக்கிழங்கு வெந்து சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இந்த குருமாவிலேயே சேர்த்திக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாதீங்க, கலந்து பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் கப் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசால் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஒரு ஒரு நாலு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா போதும். நமக்கு சூப்பரான குருமா ரெடியாகி வந்துருங்க. இந்த அளவுக்கு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுன்னா நமக்கு குருமா ரெடி ஆயிரும். கடைசியாக ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மேலே மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிருங்க. இந்த குருமா சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சத்யாவின் சமையல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.